என்னாச்சு சுந்தரி, ஏன் அழுதுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைங்க, சும்மாதான்.
ஏதாவது நினைச்சு எப்ப பார்த்தாலும் அழுகாதன்னு உன்கிட்ட நான் பல தடவை சொல்லியிருக்கேன், கேட்கவே மாட்டியா? அதை நினைச்சு நினைச்சு என்ன ஆக போகுது? கடவுள் நமக்கு உடனே வழிகாட்ட போறாரா என்ன? அது இல்லை. அப்புறம் அதை நினைச்சு என்ன ஆக போகுது சொல்லு? பேசாம தான் இருந்தா என்ன சுந்தரி? உன்கிட்ட நானும் சொல்லி சொல்லி எனக்கு அழுத்து போச்சு. ஆனா எந்ததும் கேட்கவே மாட்டேங்கிற நீ.
அதுக்காகலாம் அழலைங்க. அதுக்காக இனி அழவே கூடாதுன்னு நானே எனக்குள்ளே ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன் தெரியுமா? அதுக்காகலாம் இனி ஒரு நாளும் நான் அழ மாட்டேன். நான் அழறது அதுக்காக கிடையாது, வேற ஒன்றுக்காக தான்.
என்ன சொல்ற? அழுகிறது அதுக்காக இல்லாம வேற எதுக்காக அழற? லூஸ் மாதிரி உளறாத.
நான் எங்கே உளர போகிறேன் உங்ககிட்ட? உண்மையை தாங்க சொல்கிறேன். குழந்த விஷயத்துக்காக நான் இப்போ அழவே கிடையாதுங்க. ஏங்க நான் அதுக்காக அழ போகிறேன்? அதுக்காகலாம் ஒன்றும் இல்லை.
அமுல் எங்க? அமுல காணும். உன் கூடவே இருப்பா, காணும் ஆளை. எங்க போயிட்டா?
அவள் அவங்க அம்மாட்ட கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டு.
நீயா விட்டுட்டு வந்தியா இல்லை அவ போறேன்னு ஒரே அழுகையா? இப்ப பிள்ளைய விட்டுட்டு வந்துட்டு தான் அழுதுகிட்டு உட்காந்துருக்கியாக்கும். என்ன செய்யறது வீடு, அவங்கவுங்க அவங்கவுங்க பிள்ளைங்க அம்மாட்ட தானே போவுங்க. அதெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது சுந்தரி. இதுக்காகலாம் நீ ஃபீல் பண்ணிட்டு அழாத என்ன? அந்த பிள்ளை அவங்க அம்மாட்ட இருக்கணும்னு ஆசைப்படுது, அதனால போய் இருக்கு. ம் சரி விடு.
அவள் அத்தாச்சிட்ட இருக்கணும்னு ஆசையே படலையே, மறுபடியும் என் கூட தான் திரும்ப வரேன்னு ஒரே பிடிவாதம். நானாக தான் அங்கே அத்தாச்சிட்ட விட்டுட்டு வந்தனே. அந்த அவ இருக்கணும்னு சொல்லவே இல்லை, என் கூடவே திரும்ப வரேன்னு அழுதா. அவங்க அப்பத்தா தான் கொஞ்சம் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சாங்களா, அதாங்க நான் விட்டுட்டு வந்துட்டேன் அவங்க அப்பத்தா.
ஓ, ஏதோ நடந்திருக்கு, அதனால தான் நீ இப்படி அழுதுட்டு இருக்க. அவங்க அப்பதான் என்ன சொன்னாங்க? சண்டையா எதுவும் உன்கிட்ட எதுவும் பிரச்சனை பண்ணாங்களா என்ன? சொல்லுமா.
அவங்க பொண்ணு வீட்டை விட்டு போயிட்டாங்களாம். அவங்க பொண்ணுக்கிட்ட அமுதா தாச்சி சரியாக பேசுறது இல்லையாங்க. சரியா என்ன பிள்ளைய தூக்குறது இல்லையா, அவங்க கூப்பிட்டாலும் அமுதா தாச்சி பேசாமலே இருந்திருக்காங்க. அதனால அஞ்சலை இங்கே இருந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி புருஷனை வர சொல்லி போயிட்டாளாம். இதுக்கு நான் காரணங்கிற மாதிரி அந்த பெரியம்மா என்ன திட்டுறாங்கங்க. நான் என்னங்க காரணம்? செவனேன்னு நான் பிள்ளைய விட்டுட்டு நான் அத்தாச்சிட்ட காமிச்சிட்டு தூக்கிட்டு வருவோன்ட்டு தான் நான் போனேன். சத்தியமாக எனக்கு இந்த விஷயம்லாம் தெரியவே தெரியாது. நான் காரணங்கிற மாதிரி உன்னால தாண்டி உன் அன்னிக்காரி என் மகளை அப்படி பண்ணிட்டா வச்சுட்டான்னு ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்கங்க. மனசே கேட்கல, தாங்கலை, ஏன்டா அங்கே போனோங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நான் என்ன சொன்னாலும் அந்த பெரியம்மா கோவமாகவே பேசுகிறாங்க, கோவமாகவே திட்டுறாங்க. கொஞ்ச நேரத்தில் அத்தாச்சிக்கு அவங்களுக்குமே சண்டை வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் என்னால் யாரும் சண்டை போட வேணாம் அப்படின்னு நான் சொல்லிட்டு உடனே அழுதுட்டு அங்கேருந்து நான் கிளம்பி வந்துட்டேங்க தெரியுமா?
அதுக்கு அதுக்கு உனக்கு என்ன சம்மந்தம் சொல்லு? உனக்கு அதுக்கும் என்ன சம்மந்தம்? அதுக்கு ஏமா?
நான் தான் காரணம், என்னால தான் அமுதாத்தாச்சி அவங்க கிட்ட பேசுறது இல்லைன்னு சொல்லி என் மேல கோவப்படுறாங்கங்க. நான் என்னங்க பண்றது? நான் என்னங்க காரணம்? எனக்கே இந்த விஷயம் புரியவே இல்லை. நான் காரணம்னு சொல்றாங்களே, எப்படி நான் காரணம் ஆவேன்?
எனக்கும் தெரியல. எல்லாம் ஒன்ன சொல்லணும் முதல்ல. நீ எதுக்காக அங்க போற? அங்க போகணும்னு உனக்கு என்ன அவசரம் அவசியம் இருக்கு? சும்மாவே இருக்க மாட்டியா நீ? தேவையில்லாததெல்லாம் பண்ணிட்டு இருக்கம்மா, அவ்வளவுதான் சொல்லுவேன். வீட்டுல இருக்கிறத விட்டுட்டு அவளை அழுதா நீ கூட்டிட்டு போகணும்.
இதுக்குன்னு அவ அழுகவே இல்லைங்க அமுல்குட்டி. அது பாட்டுக்கு செவனேன்னு என்கிட்ட அழகு போல இருந்துச்சுங்க. செல்ல குட்டி, தங்க பிள்ளை, அத்தை அத்தைன்னு சுத்தி சுத்தி வந்தாங்க. சரி, அவங்க அம்மா அவங்க வருமே பாவம், நம்ம அப்படி பிரிச்சு வச்சிருக்கிறது நல்லாவா இருக்கு? அவங்க அம்மா கிட்ட கொண்டு போய் காமிச்சிட்டு பிறகு தூக்கிட்டு வருவோம்னு சொல்லி ஆசையா நாங்க வீட்டுக்குள்ள இருக்காம அப்படி நடந்து காலார போயிட்டு வருவோம்னு போனோங்க. போனதுக்கு தான் இப்படி ஒரு தண்டனை.
தேவையா உனக்கு? சொல்லுடி, தேவையா உனக்கு? வீட்டுல இருந்திருக்கலாம்ல. அமுல அழுகாம தானே இருந்துச்சு, பிறகு நீ ஏன் தூக்கிட்டு போகணும்? இப்ப பாரு, அழுதுட்டு வந்து உட்காந்துருக்க. நமக்கு நேரம் சரியில்லை சுந்தரி, சுத்தி சுத்தி உன்னையே அடிக்குது. உன்னை கஷ்டப்படுத்தணும்னே கடவுள் நினைச்சிட்டு இருக்காரு போல. யார சொல்லி கோளாறு இல்லை, நம்ம நேரம் சரியில்லைன்னு சொல்லிட்டு போக வேண்டியதான். சரி சரி விடு, பாத்துக்குருவோம்.
எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல.
ம், யாருக்கு தான் என்ன சொல்றதுன்னு தெரியலதான். சரி சரி, என்ன பண்றது, நம்ம தலையெழுத்து, அவ்வளவுதான். விடு விடு, அழுகாத, அழுதழுது உன்னை கஷ்டப்படுத்தாத, சரியா? நீ மனசளவுலையும் தைரியமா இருந்தாதான் நமக்கு கடவுள் ஏதோ அனுப ஏதோ வரும், அவ்வளவுதான். நீ அழுதுகிட்டு நொந்து போய் இப்படிலாம் இருக்காத சுந்தரி, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். பாப்பாவெல்லாம் நீமே தூக்கிட்டு
என் பேத்தியை நீ ஏண்டி தூக்கிட்டு போற, இனிமே தூக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்கங்க. என் மனசே தாங்கல, ரொம்ப கஷ்டமா போச்சு.
நீ சொல்ல வேண்டியதானே? ஏன் நாத்தனார் மக நான் தூக்காம வேற யாரு தூக்குறது? நீங்க அதை கேட்கறதுக்கு நீங்க யாருன்னு நீ சொல்ல வேண்டியதானே?
எப்படிங்க கேட்க முடியும்? அவங்க பேத்தி இல்ல, நான் கேட்க முடியுமா என்ன?
கேட்டு கேட்கணும். உனக்கு உரிமை இல்லையா? உனக்கும் தான் உரிமை இருக்கு. எப்படி நீ கேட்காம இருக்கலாம்? அவங்க சொல்றாங்கல்ல, நீ கேட்க வேண்டியதானே?
எல்லாம் தலையெழுத்து, நான் எதுவும் கேட்டுக்கல.
சரி விடு, இனிமே பாப்பாவெல்லாம் இங்க தூக்கிட்டு வர வேணாம். அமுதா கிட்டே சொல்லிடுவோம், அங்கேயே இருக்கட்டும் பாப்பா, சரியா? சரி, இதை நினைச்சு அழாத, எந்திரி வா.
அழுதுட்டே இருக்கணும்னு கடவுள் என்ன நினைச்சிருக்கு.
சரி சரி வாடி வா.
ச்சே, இந்த இடத்துல என் பேத்தி குட்டி என்ன அழகா சிரிக்குது. அது நரி மிரட்டி அப்படி பே பேசும் சிரிக்கும். ஆ ஊன்னு ஒரு மாதிரி அதுவா பேசிட்டு இருக்குது. நம்மக்கிட்ட பேசுற மாதிரியே இருக்குமே தங்கம். என் மக ஒரு பத்துனா கூட என்கிட்ட இருக்காம அப்படி ஓடி போயிட்டாளே. என்னதான் மாமியாரா இருந்தாலும் பார்த்துக்குவாங்க தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்குன்னு எல்லா விஷயத்தையும் அத்தையை இதை பாருங்க, அத்தை அதை பாருங்க, அத்தை துணி துவைங்கன்னு சொல்ல முடியுமா? பாவம் பச்சை புள்ள, பச்சை குழந்தைய வச்சுக்கிட்டு என் மாவன் என்ன பண்ணுறான்னு தெரியல. இப்போ இந்த நேரத்தில் போய் துணி துவைக்கலாமா? போய் தான் பார்த்துட்டு அஞ்சாறு நாள் இங்கே இருந்துட்டு வருவோமா? எனக்கு சங்கடமாக இருக்கே. இங்கே இருக்கிறது என்னமோ போல இருக்குது. பிள்ளைய விட்டுட்டு நமக்கு அப்படி என்ன இங்கே வேலை, அங்கே போய் இருக்க வேண்டியதானேன்னு தோணுது. பிள்ளைய விட்டுட்டு இங்கே இருக்கணுமா? நம்ம போய் தான் அஞ்சாறு நாள் பிள்ளைய பார்த்துட்டு இவ விட்டுட்டு வருவோமா? வேற என்ன செய்யறது?
என்ன திருப்பியும் ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டியா?
ஏமா சும்மாவே இருக்க மாட்டியா? அந்த புள்ள புள்ளைய தூக்கிட்டு போயிருச்சு. அவங்க மாமியாரை பற்றி உனக்கே தெரியும், தங்கம் போல தாங்கோ தாங்குன்னு தாங்கும், பார்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கும்ல. நீ எதுக்கு இப்போ ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்ட மறுபடியும்? சும்மாவே இருக்க மாட்ட இல்லை?
பேசுவடா, புருஷனும் பொண்டாட்டியும் பேசுவீங்க. இன்னும் என்னென்ன பேசணுமோ பேசுங்கடா அப்பா, பேசுங்க பேசுங்க, கேட்கத்தானே இருக்கிறேன். இங்கே வாருடா ஏலே, இதெல்லாம் முன்ன முன்ன இருக்குது, சும்மாலாம் கிடையாது, யாவும் வச்சுக்க, புரிஞ்சுதா? உன் பொண்டாட்டி பண்ணுறது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. ஒருத்தி இப்படி புள்ளை பச்சை குழந்தைய இப்படி துற விட்டு பிள்ளைய தூக்கிட்டு போயிருக்காளே, உன் மனசுக்குள்ள ஒரு இதாக இருக்கா இல்லையாடா கஷ்டமா?
ஆமையா இருக்கு, இருக்கத்தான் செய்யுது. அதுக்காக அமுதான்னு வீட்டை விட்டு வரட்டவ முடியும்? ஏதோ புரிஞ்சுக்காம நடந்துக்கிறா, புரிஞ்சுக்குவா ஒரு கட்டத்தில். புரிஞ்சுக்காம என்ன பண்றா?
ஆமாம் ஆமாம், என்னதான் இருந்தாலும் உன் பொண்டாட்டியில் வசதியாக தான் இருக்கும், தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவ. ஆ, என் மக பாவம்டா, அவ என்னடா ஒரு தப்பும் அறியாதவடா. என்னமோ சரிதான். ஏப்பா பிள்ளைக்கு பேர் கூட இங்கே வச்சு அனுப்பாமல் அனுப்பி விட்டுட்ட. பிள்ளைக்கு பண்ணுறதெல்லாம் பண்ணுறதா இல்லை அப்படியே விட்டுறதா? ஏண்டா நான் என் மவளை பார்த்துட்டு பத்து நாளைக்கு அங்கே இருந்துட்டு வரலான்ட்டு போகிறேன். அங்கே பேர் வைக்கிறது வைப்பாக, உங்ககிட்ட சொல்லுவாங்க, மாமிய முறையே வந்து செ சிறப்பாக செஞ்சு விட்டு வந்துரு. என்ன என்ன செய்கிறதா?
என்ன செய்யறது?
கழுத்துக்கான ஒரு பவுனு சங்கிலி போட்டுரு, கையில் ஒரு மோதிரத்தை போட்டுரு, கை செயின் ஒன்று அரை பவுனில் போடு, ரொம்பலாம் வேண்டாம். அப்புறம் அரணா எடுத்துரு, அப்புறம் கொலுசு எடுத்துரு, வேற ஒன்றும் வேண்டாம். ஆமாப்பா, நம்ம ஊர் முறைப்படி தாயத்து போடாமல் இருக்கக்கூடாது. பிள்ளைக்கு ஒரு கிராமில் தாயத்து எடுத்துகிட்டு வந்துரு.
இருக்குதா இல்லை என்ன சொச்சம் இருக்கா? இன்னும் லிஸ்டெல்லாம் போடு, கொஞ்சமாக சொல்லியிருக்கா, வேற என்னென்ன மாட்ட வேண்டியது இருக்கா சொல்லு.
நக்கலாப்பா இல்லை நக்கலான்னு தெரியாமல் தான் கேட்குறேன். ஏலே, சொன்னதெல்லாம் வாங்கிட்டு வந்து பிள்ளைக்கு போடுற வழியை பாரு. அதை விட்டு இப்படி நக்கல் நையாண்டி பண்ணிக்கிட்டு இருக்க வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது.
ஆமா, ஏன் உனக்கு இந்த கொலவெறி?
என்ன நீ பண்ணுறதெல்லாம் என்ன நினச்ச?
இங்கே வாரு, அருணா கொலுசு வேணா நான் எடுத்துக்கிட்டு வாரேன். நீ சொல்கிற அளவுக்கு மற்றதெல்லாம் எடுக்க முடியாது. இன்றைக்கெல்லாம் பதினஞ்சாயிரத்துக்கிட்ட போயிருச்சு ரேட்டு ஒரு கிராமே, தெரியுமா? ஒரு பவுனெல்லாம் ஒன்றரை லட்சத்துக்கு யார் வாங்குவா? வேலையை பாரு அங்கிட்டு. கொலுசே கொலுசே ஐம்பதாயிரம் விற்கும் போல, நல்ல பெரிய கொலுசு. அதுவே வழி என்னடான்றதுன்னு யோசிச்சு யோசனையில் இருக்கிறேன் நான். இப்போத்தான் ஒரு பவுனு போடணுமா, அரை பவுனு கழிச்சு யாருமா நீ? ஆ, அவங்க இப்போ கேட்டாங்களா உனக்கிட்ட?
ஏய், வளகாப்புக்கு வளவி எடுத்து போடுறான்னு ஒத்துக்கிற மாட்டேன்ட்ட. சரித்தேன், உன் கஷ்டமா? புள்ள பிறந்திருக்கு, பிள்ளைக்கு ஆன அதை போடுறான்னா என்ன உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு தெரியுற? போடுறத போடுறாங்கிட்டு.
பார்ப்போம் பார்ப்போம், வேலையை பாரு.
திமிரு பிடிச்ச பையன் எப்படி பேசிட்டு போறேன்? இவன் எங்கே பண்ண போறேன்? இவன் பண்ணனேன்னு வந்தாலும் இவன் பொண்டாட்டி விட மாட்டா போல. ம், இதுகள்கிட்டலாம் என் பிள்ளைக்கு எங்கிட்டு போட போறா அவன் மனசை போடுறது கஷ்டம்தான் போல. ம், ஏன் என்னத்த சொல்கிறதுன்னு தெரியலையே. ஒத்த புள்ள பாவம், அதுவே அஞ்சாறு வருஷம் கழிச்சு ஒத்த பொம்பளை பிள்ளைய பெற்றிருக்குது. அதுக்கு போடுறத போடுறதா வேண்டாமா? என்ன அப்படி சொல்லிட்டு போறேன்? அஜ்ஜு குட்டி, வெயில காலை வெயில தங்கத்தை தூக்கியாந்து வச்சாச்சாச்சி, அழகு பிள்ளைய வச்சாச்சி. காலை வெயில் சுருக்குன்னு அடிக்குதாட்டி தங்கம், கண்ணை சிமிட்டி சிமிட்டி முழிக்கிறியடி அழகு. <laughs> ஏ முத்தாயி, அடடடடா பேத்தாயி வந்திருக்கும் போல. ஆமாடியாத்தா, இன்னைக்கு தான் உன் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சா? பறந்து பத்து நாள் ஆகுது, ஒரு வார்த்தை போற இல்லை கேப்பியாடி நீ பேசுறா பேச்சு. இங்கே வாரு, இந்த புள்ள அப்பங்காரன்ட்ட நான் கேட்டுக்கிட்டு தான் இருப்பேன், பிச்சு போடுவேன் பிச்சு. நீ காலையில் வேலைக்கு ஓடி போயிடுற, உன்னைய நான் எங்கிட்டு பார்க்க பார்க்குறப்ப கேட்க முடிய மாட்டேங்குது. ஆமாம் அழகு குட்டி, அடடே அவங்க அப்பன் மாதிரியே முகத்தை உரிச்சு வச்சுக்கிட்டு இருக்குது. பின்ன என்ன சொல்கிற, அப்பன் மாதிரி தானே இருக்கு புள்ள, அழகா இருக்கா, லட்டு குட்டி மாதிரி இருக்கா? ஆமாம் சின்னாயி, லட்டு குட்டியே தான். என்ன அழகா இருக்கு பாரு. மருமகளுக்கு பழத்தையும் அதையும் இதையும்ல ஊட்டுன நீ மாசமா இருக்கையில, பின்ன லட்டு குட்டி பிறக்காம அப்புறம் என்ன பிறக்கும்? என்ன அழகு இல்ல பாட்டி, கண்ணு வைக்காம. ஆமா கண்ணு வைக்கிற அப்பதான் காதை வைக்காம.
ஏமாய் வாக்கா.
அரையா உன் மவளை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ என்ன அறிவு கிட்டத்தனமா வீதியில கொண்டாந்து வச்சுக்கிட்டு இருக்க புள்ளைய? உள்ள தூக்கிட்டு போ. பனியை பாரு, இன்னும் பேஞ்சுக்கிட்டு இருக்குது.
என்ன உன் மவளுக்கு அப்படி பனி பெய்யுது?
தொட்டு கூட போடாம இப்படி பனியில தூக்கி அந்த சளி கிளி பிடிச்சா என்ன செய்யறது? ஏம்மா நீ வேற, உள்ள தூக்குமா.
ஆமா சின்னாயி, நீ உள்ள தூக்கிட்டு போ. பனி கொட்டோ கொட்டோன்னு நமக்கே மூக்கெல்லாம் முணுமுணுங்குது. அந்த புள்ள தாங்குமா? தாங்காது, உள்ள தூக்கிட்டு போ.
பாரு புள்ள அழகு போல இருக்கு, யாரு கண்ணும் ஒருத்த கண்ணு போல இருக்காது. திஷ்டி கிஷ்டி பட்டுச்சுன்னா என்னத்துக்கு ஆகுறது? புள்ளைக்கு முடியலைன்னா நம்மளாலாம் தாங்க முடியாது. ஏம்மா வீட்டுக்குள்ள விட்டு வெளியில தூக்கி ஆறாதம்மா, ஏம்மா அந்த அநியாயம் பண்ற? எங்கே இவ அஞ்சலை? அஞ்சலை எதுக்கு உன்னை தூக்கி ஆற விட்டா? எட்டியே அஞ்சலை,
ஏலே நானா புள்ள பழுத்து வாக்க வளக்கலையாக்கும். பனிலையும் வெயில்லையும் அதுலேயும் இதுலேயும் தான் கூட்டிக்கிட்டு தெரியணும். வெயில் இங்கே உச்சியில் அடிக்குது, இப்போ தான் இவனுக்கு பனி பெய்யுதான் பனி. போட.
வெயில் வந்தாலும் பனி சுருக்குன்னு பேஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. பத்து மணி வரைக்கும் பனி பெய்யுதுதேன். பேசுற பேச்சு தூக்குமா உள்ளன்னா என்ன?
அட அப்பா, உன் மவளை இப்போ என்ன பண்ணிவிட்டாவ? உள்ள தூக்கு உள்ள தூக்குன்னு பாடா படுத்துற. பாத்தியாடி மவ வந்தோடனே பேச்சுகளை. ஆமா பின்ன மவன்னா அவங்க மவன்னா ஒரு மாதிரி.
நீயே சொல்லுக்கா, இந்த பனியில புள்ளைய வச்சுக்கிட்டு இருக்கலாமாக்கா?
தூக்கு சின்னாயி நீ, பிள்ளைக்கு பனி அடிக்கும்ல.
போமா, சொல்றத கேளுமா. புள்ள தாங்காது, சளி கிளி பிடிச்சிச்சுன்னா நம்மளால முடியுதா? புள்ள தாங்குமா? போமா, தூக்கிட்டு போமா.
சரிடா இப்ப என்ன போறேன் போறேன். ரொம்ப ஓவரா பேசுற, போகாம இப்ப என்ன தூக்கிட்டு போறேன் இரு. ஓ புள்ளன்னா ஒரு இதுதாம்மா. ம்.